திருத்தணியில் கூட்டுறவு சர்க்கரை ஆலையை புனரமைத்து மேம்படுத்தி எத்தனால் உற்பத்தி மற்றும் இணைமின் உற்பத்தி நிலையம் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் ஆயிரம் விவசாயிகளை திரட்டி தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடப்போவதாக எச்சரிக்கை விடுத்து தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்கத்தினர் திருவள்ளூரில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அரைக்கிற சக்தி திருத்தணி கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு இல்லை. அது மிக பழமையான ஆலை. அந்த ஆலை தொடங்கி நாற்பது ஆண்டுகள் ஆகிவிட்டதால் அந்த ஆலை இன்னைக்கு பழுதடைந்து தேவையான கரும்பை அரைப்பதற்கு உண்டான சக்தி இழந்து இருக்கிறது. எனவே சக்தி இழந்த அந்த ஆலையை புனரமைத்து மேம்படுத்தி எத்தனால் மற்றும் இணைமின் உற்பத்தியுடன் கூடிய ஆலையாக திறன் உயர்த்திட தமிழ்நாடு அரசாங்கம் ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அதேபோல திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தல் வாக்குறுதியாக அறிவி அறிவித்த கரும்பு டன் ஒன்றுக்கு நாலாயிரம் விலை வழங்கிட வேண்டும். திருத்தணி சர்க்கரை ஆலைக்கு உண்டான கடனான ரூபாய் பதினாறு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சத்தை மத்திய அரசாங்கம் தள்ளுபடி செய்திட வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு இன்று திருவள்ளூர் ஆட்சியர் அலுவலகம் முன்னாலே தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே ஒன்றிய மாநில அரசாங்கங்கள் உடனடியாக தலையிட்டு திருத்தணி சர்க்கரை ஆலையை உட்பட்ட பத்தாயிரம் விவசாய குடும்பங்களுடைய வாழ்வை பாதுகாக்கிற வகையிலே திருத்தணி கூட்டுறவு சர்க்கரை ஆலையை புனரமைத்து மேம்படுத்திட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். தலைமைச் செயலகத்துக்கு முன்னால நாங்கள் ஒரு திரளான போராட்டத்தை நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சி பெருமாள், மாநில பொருளாளர், தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்கம்.
இல்லை, திரளான போராட்டம் எவ்வளோ திரளான போராட்டம் தான் எவ்வளோ பேர் கலந்துருப்பீங்க, எவ்வளோ பாதிப்பு இருக்கும்?
மூவாயிரம் கரும்பு விவசாயிகள் இருக்கிறாங்க. அவர்கள் ஒரு ஆயிரம் பேரை நாங்கள் திரட்டி தலைமைச் செயலகத்துக்கு முன்னால் ஒரு பெருந்திரள் முறையீட்டை நாங்கள் செய்வோம். இல்லை, எங்களை பொறுத்தவரையும் திருத்தணி சர்க்கரை ஆலைக்குட்பட்ட பகுதிக்குட்பட்ட கரும்பை திருத்தணி சர்க்கரை ஆலை தான் அரைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய சங்கத்தினுடைய நிலைப்பாடு. ஆனால் இந்த ஆலை ரெண்டு லட்சம் டன் வரை தான் அரைக்கிற சக்தி இருக்கிறது. அதுவே இருக்கிற மூன்று லட்சம் டன் கரும்பை வெளியில் இருக்கிற ஆலைகள் வந்து விவசாயிகளுடைய அந்த இயலாமையை இல்லாமையை பயன்படுத்தி குறைந்த விலைக்கு திருடிச் செல்கிறார்கள் என்றுதான் நாங்கள் குற்றச்சாட்ட விரும்புகிறோம். அது நடவடிக்கை எடுக்க வேண்டியது மாவட்ட ஆட்சி நிர்வாகம், திருத்தணி ஆலை நிர்வாகம். அவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பல முறை முறையிட்டிருக்கிறோம். விவசாயிகள் குறைத்திருக்கும் கூட்டத்தில் முறையிட்டிருக்கிறோம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முறையிட்டிருக்கிறோம், திருத்தணி சர்க்கரை ஆலையினுடைய மேலாண்மை இயக்குநரகத்தில் முறையிட்டிருக்கிறோம், வட்டாங்க கோட்டாட்சியர் அவர்களிடத்தில் முறையிட்டிருக்கிறோம். இத்தனை முறை முறையிட்டும் உரிய நடவடிக்கையை அரசு நிர்வாகம் தான் எடுக்கவில்லை என்பதுதான் நம்ம.
இல்லை, பல.